நமக்கெல்லாம் இந்த பிறவியினுடைய துன்பம் நீங்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்த திருமுறைகளை தவிர வேற எந்த வழியும் இறைவன் நமக்கு சுட்டிக்காட்டவில்லை. பொன் பொருள் அத்தனையும் நமக்கு பிறவியை கொடுக்கும். அருளாளர்கள் அருளி செய்த இந்த திருமுறைகளை நாம் விண்ணப்பம் செய்கின்ற பொழுது இந்த திருமுறைகளை அருளாளர்கள் அருளி செய்ததை உணர்ந்து உணர்ந்து பாடுகின்ற பொழுது நிச்சயமாக நமக்கு இந்த பிறவி துன்பமானது நீங்கும். இந்த பிறவி துன்பம் நீங்குவதற்காகத்தான் அருளாளர் சொல்லுவார், ஒருவனுடைய தலையிலே தீ பிடித்துக் கொண்டால் அந்த தீயை அணைப்பதற்கு அவன் எப்படி ஒரு நீரை நோக்கி பயணம் செய்வானோ அப்படி இந்த பிறவி துன்பத்திலிருந்து நாம் விரைவில் நீங்க வேண்டும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட திருமுறைகளை நாம் கையிலே எடுத்து இறைவனை நோக்கி நாம் பாட வேண்டும். அப்படி பாடினால்தான் அந்த தீயானது நீரிலே சென்று அணைவது போல இந்த பிறவியானது திருவருளிலே சென்று சேரும்.